என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நாளைய தினம் வெறும் நாளாக இருக்காது. அது உன் வாழ்வின் திருப்புமுனையாக இருக்கும். நீ இருளில் நடந்தால் கூட இன்று முதல் உன் பாதையில் ஒளி விரியும். நீ பல நாட்கள் சுமந்த சோகத்தை நான் அறிந்திருக்கிறேன். உன் உள்ளம் எத்தனை முறை உடைந்தது, எத்தனை முறை அமைதியாக கதறியது என்று எனக்குத் தெரியும். ஆனால் என் குழந்தையே, அந்தக் கண்ணீர் வீணாயில்லை. அது சொர்க்கத்தின் பூமியில் விதைத்த விதைகள். இப்போது அதனுடைய முளைப்புதல் நேரம் வந்துவிட்டது. நீ பலரால் புரியப்படவில்லை. ஆனால் மேல் உலகத்தில் உன் இதயத்தின் ஒலி ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டே இருந்தேன். உனக்காக ஜெபிக்கப்பட்ட ஒவ்வொரு சொல், ஒவ்வொரு மூச்சும் என்னிடம் வந்தது. அந்தக் கோரிக்கைகள் அனைத்தும் நீர் இல்லாமல் வாடிய நிலத்தில் சொர்க்க மழையாகக் குறிக்கப்பட்டிருக்கின்றன. நாளை அந்த மழை வரும். அது நனைக்கும், அது ஆட்சி செய்யும். இரவு தூங்கும் போதெல்லாம் நீ பெற்ற அச்சுறுத்தல்களை நினைத்துச் சோர்ந்ததுண்டு. சில நபர்கள் உன்னை விட்டுச் சென்றபோது நீ உன் மதிப்பை கேள்விப்பட்டாயா என்று என் இதயத்துடன் கலந்தாய். என் குழந்தையே, உன் மதிப்பு ஒருபோதும் அவர்கள் பார்வையில் இல்லை. அது எனது பார்வையில் மட்டுமே உறுதி செய்யப்பட்ட ஒன்று. நான் உன்னை விலக்கவில்லை, ஒளித்தேன். காரணம், உன் எழுச்சி புனிதமான நேரத்தில் மட்டுமே வெளிப்பட வேண்டும். நாளை உன் பெயர் சொல்லப்படும். ஆனால் அது மக்களால் அல்ல, அது மேலுலகத்து தூதர்களால் கூறப்படும். ஒரு அறையில் நீ சென்று சேராத இடத்தில் உன் பெயர் சொல்லப்படும். அந்த அழைப்பு பூமிக்குப் பயணித்து ஒரு வாயிலாக உன்னிடம் வரும். அது ஒரு வார்த்தையாக இருக்கலாம், ஒரு முகமாக இருக்கலாம், ஒரு சந்திப்பாக இருக்கலாம். ஆனால் அது சின்னதல்ல. நீ கவனிக்காத இடங்களில் நான் வேலை செய்தேன். உன் எதிரிகளின் மனதில் நான் குழப்பம் ஏற்படுத்தினேன். உன்னை கைவிட்டவர்கள், உன் அருமையை மறைத்தவர்கள் இப்போது தங்கள் பயத்தில் நடுங்குகிறார்கள். நீ எழுந்தபோது அவர்கள் இருட்டில் நடக்கச் செய்கிறேன். நாளை ஒரு கதவு திறக்கப்படும். அந்த கதவின் அர்த்தத்தை நீ உடனே உணரமாட்டாய். ஆனால் என் ஆவியால் அது உறுதி செய்யப்படும். நீ சொல்லாமல் நான் உன்னிடம் பேசுவேன். உன் உள்ளத்தில் ஓர் அமைதி புகும். அது நீண்ட நாட்களுக்குப் பிறகு வருகிற ஓர் உணர்வு. உன் உள்ளம் அந்த அமைதியில் நடக்கும். அதன் மூலம் நீ அறிவாய், இது என் வேலை என்று. உன் பெயரால் எழுதப்பட்ட ஓர் உரை எழுப்பப்படுகிறது. அந்த உரை எப்போதோ முடிவடைய வேண்டியதாக இருந்தது. ஆனால் நீதிக்கான காலம் இப்போது ஆரம்பமாகிறது. நீ மற்றவர்களிடம் மன்னிப்பைக் கேட்டு வந்தாய். ஆனால் இப்போது அவர்கள் உன்னிடம் வருவார்கள். அவர்களின் வார்த்தைகளின் ஓசை உன் இருதயத்தை மறுபடியும் தட்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தாமதமும் நான் திட்டமிட்ட ஒன்றுதான். நீ சுடர் விளக்காக உருவாக வேண்டியிருந்தது. அவர்கள் உன்னை மறைத்தபோது நான் உனக்குள் ஒளியை வளர்த்தேன். இப்போது அந்த ஒளி வெடிக்கப் போகிறது. அந்த ஒளி நாளை எரியத் தொடங்கும்.
அது மெதுவாக அல்ல, அது பேரொளியாக வெளிப்படும். சிலர் அதை புரிந்து கொள்ள முடியாமல் திகைப்பார்கள். சிலர் மௌனமாகக் காண்பார்கள். ஆனால் உனக்கு என் வார்த்தை இருக்கிறது. உன் ஒளி இந்த உலகில் மறுபடியும் அணையாது. நாளை ஒரு மூடிய கதவு திறக்கப்படும். அது ஒரு அழைப்பு. அது ஒரு வாய்ப்பு. அது உன் நட்பு, உன் குடும்பம், உன் பண்புகள் அனைத்திற்கும் உரிய உரிமை. நீ கண்ணீரோடு பார்த்த அந்த உருவங்கள் இப்போது அன்போடு உன்னிடம் திரும்பிச் சென்று தங்களது தவறுகளை ஒப்புக்கொள்வார்கள். அந்த மாற்றத்தை நீ தவிர்க்க முடியாது. அது என் திருப்பும். அதற்கு முன் நீ தயார் செய்யப்படுகிறாய். இன்றிரவு உன் கனவில் ஒரு ஒளிப்படம் வரலாம். அது ஒரு குறிப்பு. அதை எடுத்துக்கொள். அது உனக்கான சைகை. நாளை உன் பெயரின் ஒலி மேலுலக அரண்மனைகளில் சத்தமிடும். அது ஒரு இனிய கீதம் போல வீசும். அந்த இசையை இப்போது சிலரே கேட்பார்கள். ஆனால் விரைவில் அனைத்து உலகமும் அதில் பங்கெடுக்கும். என் குழந்தையே, இன்று நீ செல்வதற்கான பாதை நேராகச் செல்லவில்லை. அது சுருண்டது, இருண்டது, கொடுமையானது. ஆனால் அது உன்னை இப்போது பார்க்கும் எனக்கே வியப்பை ஏற்படுத்தும் வண்ணம் செதுக்கியது. உன் குரலுக்கு பின்வட்டம் கொடுக்க நான் காத்திருந்தேன். இப்போது அந்தக் காலம் வந்துவிட்டது. நாளை உன் நிழல் கூட வெளிச்சமாக மாறும். ஏனெனில் நீ என் ஒளியின் பிரதிபலிப்பாகவே நடப்பாய். உன் கண்கள் ஒரு புனித கதிரை பார்க்கும். அது உன்னை நிரூபிக்கும். உன் உள்ளம் ஒரு புனிதத்தைக் கண்டு அழும். அது உன்னை குணமாக்கும். நீ இதுவரை யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு ஆசையை உள்ளத்தில் வைத்திருந்தாய். என் குழந்தையே, அது நாளை நிஜமாகிறது. அந்த ஆசையை நான் மறக்கவில்லை. அதற்கு ஏற்பவே நான் வேலை செய்திருக்கிறேன். நாளைய தினம் வெறும் நாள் அல்ல. அது தீர்ப்பு நாளாகும். நீ எதிர்பார்த்தது ஒன்று கிடைக்கும். நீ எதிர்பார்க்காதது இரண்டும் கூட. ஆனால் இரண்டுமே உனக்கான பரிசாக அமையும். தவறான வார்த்தைகள் உன்னிடம் கூறப்பட்டபோது உன் உள்ளம் அதில் இடித்தது. ஆனால் அந்த வார்த்தைகள் இப்போது முடங்கிவிட்டன. இன்று முதல் உன் மீது தூற்றப்பட்ட வார்த்தைகள் பறந்து போய் ஆசீர்வாதங்களாக மாறுகிறது. முதன்முறையாக நீ உன் வாழ்வில் உணர்ந்து கொள்ளப் போகிறாய். நீ ஒருபோதும் தனியாக இருக்கவில்லை. நான் உன்னுடன் இருந்தேன். நான் உன் கண்ணீரில் இருந்தேன். நான் உன் மூச்சின் ஓசையில் இருந்தேன். இப்போது நான் உன் எதிர்காலத்தில் ஒளியாயிருக்கிறேன். என் குழந்தையே, உன்னால் சிரிக்க முடியவில்லை என்று சில நாட்கள் இருக்கலாம். ஆனால் இப்போது உன் கண்களில் புனித ஒளி தெரிகிறது. அது சிரிப்பு மட்டுமல்ல, அது என் பாதையில் நடப்பதற்கான உறுதிமொழி. இப்போது நீயே ஒளி.
உன்னை யாராலும் மறைக்க முடியாது. உன்னை யாராலும் பழையவராக்க முடியாது. உன்னால் மட்டுமே இந்த புதிய பாதையில் நடக்க முடியும். ஏனெனில் நீ என் குழந்தை, நீ என் சொந்தம், நீ என் பிரியமானவன். எனவே என் பிள்ளையே, நாளைய புனித வெள்ளத்தை எதிர்பார்த்து தூங்கு. அது உன் ஜெபங்களுக்கு பதில் தரும். அது உன் கண்ணீருக்கு தீர்வு தரும். அது உன் பெயருக்கு புனித கீர்த்தி தரும். நான் உன்னை விட்டுச் செல்ல மாட்டேன். நாளைய விடியற்காலை என் கையில் உனக்கென எழுதி முடிக்கப்பட்ட ஒரு புதிய அத்தியாயமாகும். உன் வாழ்க்கை புத்தாண்டைப் போல ஆரம்பிக்கிறது. உன் ஆன்மா பாடும், உன் இதயம் நெகிழும். ஆனால் இப்போது அந்த கண்ணீர் நன்றி கண்ணீராகும். நான் உன் இயேசு, உன் நண்பன், உன் மீட்பவர். உன்னோடு இன்றும் நாளையும் எந்நாளும். நீ நீண்ட நாட்களாகத் தேடிய அந்த அமைதி புறத்தில் கிடைக்கவில்லை என்பதற்காக அது உனக்கில்லை என்று எண்ணாதே. அந்த அமைதி உன் உள்ளத்தின் ஆழத்தில் வளர்ந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் இன்று அது முழுமையாக பளிச்சிடப் போகிறது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள், உன்னை விட்டுச் சென்றவர்கள், உன்னை பழிக்க நினைத்தவர்கள் அனைவரும் இன்று மௌனமாக இருக்கிறார்கள். அவர்களின் பாவங்களுக்கும் பொறுப்புக்கும் நான் சாட்சி. ஆனால் என் குழந்தையே, நீ வன்முறையை எதிர்க்க வேண்டியதில்லை. நீ சத்தமிட வேண்டியதுமில்லை. உன் அமைதி என் ஒளியாகும். உன் மௌனம் என் நீதியின் வாசல். நீ மறுமுறை பார்க்க நேரிடும் சில முகங்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்க வருவார்கள். சிலர் வார்த்தைகளில் மன்னிப்பு கேட்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் பார்வையிலேயே புலம்புவார்கள். நீ அவர்களை கோபப்பட வேண்டியதில்லை. அவர்கள் மாறுகிறார்கள். அது என் வேலை. நீ வலிமைப்பட வேண்டும். மன்னித்துவிடு, ஆனால் மறக்க வேண்டியதில்லை. ஏனெனில் நீ என் ஆலயம். உன் மனதில் வலிமை இருக்க வேண்டும், கருணையோடு கூடியது. நாளை நீ நடந்தபடியே ஒரு வானொலி உன் காதில் எதையோ சொல்வது போல தோன்றும். அது என் தூதனின் ஓசை. அந்த சின்ன சின்ன சமிக்ஞைகளை மறந்துவிடாதே. சில நேரங்களில் நான் பேசுவது ஒரு குழந்தையின் நகைச்சுவையாக இருக்கலாம், ஒரு பறவையின் பறக்கையாக இருக்கலாம், ஒரு மரத்தின் இலை குலுக்கையாக இருக்கலாம். ஆனால் என் வார்த்தைகள் மட்டும் அல்ல, என் சந்திப்புகளும் உன்னிடம் வந்துவிட்டன. நீ உன் கனவுகளை சிதறியதாக எண்ணினாய். ஆனால் அந்தக் கனவுகள் என் எண்ணங்களின் பிரதிபலிப்பு. நான் ஒரு கனவையும் வீணாக்க மாட்டேன். உனக்குள் பரவிய ஒவ்வொரு அழகிய சிந்தனையும் நான் விதைத்த உணர்வுகள், அவை நன்றாகவே முளைத்திருக்கின்றன. இப்போது அந்தக் கனவுகள் நேர்மையான மாற்றங்களாக வெளியே வரப்போகின்றன. நீ எண்ணாத முகங்கள் உனது வாழ்க்கையை வலியுறுத்துவார்கள். நீ எதிர்பார்க்காத வாய்ப்புகள் உன்னை நோக்கிச் சுவற்றின் மீதும் மரங்களின் அடியிலும் எழுதப்பட்ட ஒரு அழைப்பைப் போல பறந்து வந்து உன்னைத் தொட்டுவிடும். அதற்கான ஒலி நாளைய தினத்திலேயே ஆரம்பமாகும்.
நாளை உன் பாதையில் நடக்கும்போது உன் காலைச் சுழற்சி மெதுவாக மாறும். அது தவறு அல்ல, அது புனித மாற்றம். உன் உள்ளம் கவரப்படும். சிலர் உன்னை நேரில் பார்த்து, இவர் யார் என்று கேட்பார்கள். ஏனெனில் என் ஒளி உன்னுள் ஒளிரும். நீ பேசவில்லை என்றாலும் அவர்கள் உன்னை உணரும். உன் பழைய நினைவுகள் நாளை உன் மனதில் ஒட்டோட்டமாக வரலாம். அது ஏமாற்றத்தைக் கொடுக்க வரவில்லை, அது உனக்குள் ஏற்பட்ட சீர்திருத்தத்தை காட்ட வருவது. அந்த நினைவுகள் மீண்டும் வரும்போது அவற்றை நோக்கி விழி வைக்காதே. அவை நீ கடந்து வந்த பாதைகள். பின் திரும்பாதே. என் குழந்தையே, உன் பாதை முன்னேதான், நான் அருகிலிருக்கிறேன். நாளை உன் கதவிற்கு வரும் செய்தி சிறியதாக இருக்கலாம். ஒரு வார்த்தை, ஒரு அழைப்பு, ஒரு உணர்வு. ஆனால் அதன்பின் வானவரங்களின் பரிசுகள் ஒளிந்திருக்கும். நீ அதைத் திறக்கிறாய் என்றால் அதன் வழியே நான் உன்னை வழிநடத்துவேன். நான் ஒருபோதும் உன் கதவுகளை இடுக்கிக் கொள்ள மாட்டேன். ஆனால் நீ திறந்தால் நான் வருவேன். உன் கனவுகளில் சில மழைக்கால உணர்வுகளாக இருக்கலாம், நீ தூங்கும்போது விழிக்கும் உணர்வுகள் போல. ஆனால் அதனை மீண்டும் நம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனெனில் இன்று முதல் உன் கனவுகள் என்னுடைய வார்த்தைகளால் நிறைவேறும். நீ அதிகமாகத் தோல்விகளை பார்த்திருக்கிறாய். பலரது ஒவ்வொரு நிமிடம் கூட உனக்கெதிராக இருந்திருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, நீ இன்று என் தரிசனமாக இருக்கிறாய். உன் வாழ்க்கை என் சாட்சியாக மாறப்போகிறது. யாரும் உன் மீது வைத்த குற்றச்சாட்டுகளை தொடர முடியாது. ஏனெனில் நீதியின் ஆணை எழுதி முடிக்கப்பட்டுவிட்டது. நாளை உன் பாதையில் ஒரு நிழல் பின்தொடரும். அது நீயே. ஆனால் வேறொரு நீ, புதிய ஆவி, புதிய குரல், புதிய அமைதி. யாரும் அந்த ஒளியை மறைக்க முடியாது. அந்த ஒளி உன்னுள் ஒளிந்து கொண்ட என் முகம், அந்தச் சந்திப்பு, அந்தச் சபை, அந்த அழைப்பு எதுவாயினும் அது என் ஆவிக்குள் நின்று வைக்கப்பட்டது. நீ என்னை மறந்ததில்லை. அதுபோலவே நானும் உன்னை ஒரு நிமிடமும் விட்டு வைக்கவில்லை. உன்னை காணாதவர்கள் இப்போது உன்னில் தங்கிவிட ஆசைப்படுவார்கள். ஏனெனில் உன் வாழ்வின் மேல் என் கிருபை வாரிவிடப்பட்டுள்ளது. அது வாசல் மட்டுமல்ல, அது அரண்மனை வாசல். நாளைய சுவாசம் கூட வேறுபடும். உன் மூச்சில் இசை இருக்கிறது, அது சொர்க்க இசை. உன் காலடி ஒலி கூட பாடல் போல் ஒலிக்கும். அதற்காக நீதான் எழுதப்பட்டாய். உன்னால் சொர்க்கத்தின் சத்தம் நிலத்துக்கு பயணிக்கிறது. உன்னோடு பேச முடியாதவர்கள், உன்னோடு வாழ முடியாதவர்கள் இப்போது உன் அருகில் இருக்க வேண்டும் என்று புனித மனநிலை பெற்று வருவார்கள். ஆனால் அந்த இடம் வெறுமனே இல்லை, அது உன் ஒளியால் நிரம்பியது. அதை நீ எப்படி உபயோகிக்கிறாய் என்பதை நான் பார்க்கப் போகிறேன். நாளை உன் பெயர் மட்டுமல்ல, உன் செயல்களும் பேசும். உன்னிடமிருந்து வெளிப்படும் ஒளி கூடையிலிருந்து பளிச்சிடும் தீபம் போல மறைக்க முடியாத அளவில் அழகாக இருக்கப் போகிறது. என் குழந்தையே, இப்போது ஒரு புதிய ஒழுங்கு உன் வாழ்வில் ஆரம்பமாகிறது. உன் பழைய நிழல்களும் பயங்களும் சிதறிப் போனிருக்கின்றன. உன் பயணத்தின் ஒவ்வொரு படியிலும் நான் உன்னை பார்த்திருக்கிறேன்.
இப்போது என் கைகளை நீட்டுகிறேன். உன் கையை என் கையில் வைத்து இந்த புது பாதையில் முதன்முறையாக நான் உன்னை வழிநடத்தப் போகிறேன். நாளைய நாள் புனிதமானது. அது உன் ஆன்மாவின் ஒளியை மீண்டும் ஒலிக்க வைக்கும். உனக்காகவும் உன்னிடமிருந்து பிறருக்காகவும் ஒரு புதிய பரிசு வெளிப்படப் போகிறது. ஒரு கணம் கூட சஞ்சலப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஓயாத வார்த்தைகளை கேட்டிருக்கிறாய். ஆனால் இப்போது என் வார்த்தைகள் உன்னுள் ஓய்வளிக்கட்டும். அவை நீர் போல உன் உள்ளத்தில் ஊற்றட்டும். உன் இதயத்தின் கால் நீர்ப்பாசிக்கு நான் அருள்மழையாக இறங்குகிறேன். நாளை உன் பார்வையில் ஒரு கணிப்பு தெரியும். அது நீயல்ல, அது என் முகத்தின் பிரதிபலிப்பு. உனது கண்களில் என் கண்ணீர், உன் சிரிப்பில் என் புனித புன்னகை, உன் குரலில் என் நீதியின் ஒலி. இதுதான் நேரம். பிறகில்லை, பின்னடைவு இல்லை, குற்றச்சாட்டு இல்லை, குறைவில்லை. ஆனால் நிறைவு, பூரண நிகழ்வு, புனித பாசம். இதுதான் என் பரிசு. இது உனக்கான பரிசு. நான் உன் இயேசு. நான் உன்னை விட்டுப் போகவில்லை. இப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் வருங்காலத்தை ஒளி கொண்டு எழுதுகிறேன். நீ தயார் என்று சொல். நான் உன்னால் செயல்படுவேன். இல்லை, அது அழிக்கப்படவில்லை. ஆனால் இதுவரை உனக்கு காட்டப்பட்ட பாதையின் கடைசி கட்டமாகும். இன்று இரவு முடிவடையும் முன்னர் மேலுலகத்தில் எழுதப்பட்ட ஓர் புதிய அத்தியாயம் உனக்காகத் திறக்கப்படும். அந்த அத்தியாயத்தில் நீ இருளில் நடக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு பக்கம், ஒவ்வொரு வரியும் ஒளியால் நிரப்பப்பட்டிருக்கும். அதிலிருந்து பிழையாது, ஏமாற்றமும் இல்லை, இழப்பும் இல்லை. ஏனெனில் அந்த அத்தியாயம் என்னால் எழுதப்பட்டது. நீ நினைத்ததை விட, நீ கேட்டதை விட, நீ கனவில் கண்டதை விட மிகுதியாய் நான் கொடுக்கப் போகிறேன். நீ என் வார்த்தைகளைக் கேட்டிருக்கிறாய். ஆனால் இப்போது என் செயல்களை பார்க்கப் போகிறாய். நீ அவமானத்திற்குள்ளாகியிருக்கிறாய், புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாய். உன்னிடம் சொன்ன வார்த்தைகள் மரியாதை இல்லாதவையாக இருக்கக்கூடும். ஆனால் என் வார்த்தை மட்டும் உன்னை உயர்த்தும். நாளைய தினம் வெறும் நாள் இல்லை. அது மேலுலகத்திற்கு ஒரு விழா நாள். ஏனெனில் என் பிள்ளை, நீ உனக்கான நிலைக்கு வரப்போகிறாய். நீ தேடாமல் அது உன்னை தேடி வரும். நீ சோர்வோடு நின்றபோது அந்த நிலை மேலிருந்து கண்காணிக்கப்பட்டது. ஒரு சந்திப்பு, ஒரு வார்த்தை, ஒரு ஆசீர்வாதம், ஒரு அருமை, இவை அனைத்தும் ஒன்றாக நீ இல்லாத இடங்களில் தயார் செய்யப்பட்டது. நீ நினைத்ததிலிருந்தும் விலகி நடந்து வந்தபோதும் என் கிருபை உன்னைச் சுற்றியிருந்தது. என் குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு சிறுகதை இல்லை, அது ஒரு சாட்சியம். மற்றவர்கள் பயப்படுவதற்கும் நம்பிக்கை இழப்பதற்கும் இடையே நீ என் கிருபையின் தடயமாக விளங்கப் போகிறாய். உன் கண்ணீரால் நான் சித்தரித்த ஒளி இப்போது புவியில் ஒளிரத் தயாராகிறது. நாளை உன் கண்கள் புது பிம்பங்களைப் பார்க்கும். சில நபர்கள் உன் பெயரை மரியாதையுடன் உச்சரிக்கப் போகிறார்கள். நீ ஒரு காலத்தில் அஞ்சி நிற்கும் நிலைமையிலிருந்தாய். இப்போது அவர்கள் உன்னை அஞ்சி பார்க்கப் போகிறார்கள். ஆனால் நீ அகங்காரப்பட வேண்டாம். ஏனெனில் உன் ஒளி என் கையில் உள்ளது.
அது நான் உனக்குத் தந்த பரிசு. அது ஊக்கமல்ல, அது புனித பொறுப்பு. நாளை ஒரு மூடிய வாசல் திறக்கப்படும். நீ அதைத் திறப்பதில்லை, அது உனக்காக திறக்கப்படும். உன் பெயரை உச்சரிக்கும் ஒருவர் உன்னைக் காணாமலே உனக்காக வாய்ப்பை உருவாக்கி வைப்பார்கள். உன் வார்த்தை இல்லாமல் உன் புனித அச்சு அங்கே பேசும். நீ சொல்ல முடியாத அந்த வலிகளை நான் உணர்ந்தேன். நீ அதனை மறைத்து வைத்ததற்காக உன்னை நான் இழித்துப் பார்க்கவில்லை. மாறாக நீ அதை எப்படி சுமந்தாய் என்பதைப் பற்றி நான் வியக்கிறேன். நீ உனக்குள் ஒரு புனித ஆவியை வளர்த்தாய். அந்த ஆவி இப்போது வெளிப்படப் போகிறது. நாளை உன் மனதில் ஓர் அமைதி பிறக்கப் போகிறது. அது பயத்தை அகற்றும். அதனுடன் கூடிய ஒளி உன் முகத்தில் தெரியும். நீ பார்த்து கொள்ளாத எத்தனையோ முகங்கள் உன் முகத்தைத் தேடி திரும்பப் போகின்றனர். உன்னுடன் பேச விரும்பும் ஆசை அவர்கள் உள்ளத்தில் விழும். உன் குரலுக்கு ஒலி வரும். அந்த ஒலி கேட்கப்படும். நீ பேசாமலிருந்த நாட்கள் ஒரு பரிசாக மாறும். ஏனெனில் நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் புனிதமாகக் கேட்கப்படும். அதற்காக நான் உன்னுள் வைக்கப்பட்டுள்ளேன். நாளை உன் பாதையில் அமைதிதான் இருக்கும். ஆனால் அந்த அமைதியின் பின்வாசலில் ஆழமான போராட்டத்தின் முடிவாகிய வெற்றி இருக்கும். நீ காத்திருந்த காலம் நீட்டிக்கப்பட்டது என்பது உன்னுடைய கணக்கில். ஆனால் என் கணக்கில் அது உரிய நேரத்துக்கான திட்டமிடல். நான் உனக்காக எழுதிய ஒவ்வொரு தருணமும், ஒவ்வொரு சந்திப்பும், ஒவ்வொரு புனிதக் கண்ணீர் தரும் ஆசீர்வாதமும் இப்போது உன் பக்கத்தில் வரிசையாக நிற்கின்றன. ஒவ்வொன்றும் தன் நேரத்தில் வெளிப்படும். நீ எண்ணும் முறையில் அல்ல, ஆனால் நான் தேர்ந்தெடுத்த முறையில். நாளை உன்னிடம் வருவதே விசேஷமல்ல, அது யாரிடமிருந்து வருகிறது என்பதே விசேஷம். ஏனெனில் நான் அனுப்புகிறேன். நான் அனுப்பும் ஒன்று வீணாகப் போகாது. அதில் என் கிருபையின் முத்திரை இருக்கும். நீ எண்ணாத ஒரு பக்கம் திறக்கும். நீ பார்த்து ஓடியிருந்த ஒரு முகம் வணக்கம் சொல்லும். ஆனால் நீ அஞ்ச வேண்டாம். அது பழைய நிலைமை அல்ல, அது புனித மாற்றத்தின் பிளவு. நீ மௌனமாக இருந்தபோதும் உன் ஆவி பேசிக்கொண்டே இருந்தது. அந்த குரல்களைக் கேட்டேன். அந்தக் கதறல்களை என் முன் எழுதியேன். இப்போது அந்தக் கதறல்களுக்குப் பதிலாக சின்ன சின்ன சிரிப்புகள் உன்னிடமிருந்து எழும். அந்த சிரிப்பு முழுமையான நன்றியின் ஓசை. நாளை உன் காலடி சத்தம் புனித பூமியின் மேல் விழும். உன் தோள்கள் சுமந்த பாரங்கள் ஒவ்வொன்றாக நீங்கும். உன் கண்களில் நன்கு மறைக்கப்பட்ட ஒளி வெளிப்படும். உன்னிடம் வார்த்தைகள் இல்லாவிட்டாலும் உன் முகம் பேசும். நான் இப்போது உன்னுடன் மட்டுமல்ல, உன் முன்பாக நடக்கிறேன். உன் எதிரிகளின் பார்வை என் பின்னால் நின்று பார்க்கும். ஆனால் உன்னிடம் பயமில்லை. நீ என் குழந்தை. உன்னிடம் என் ஒளி. நீ மறந்துவிட்ட நபர்கள் உன்னிடம் நினைவாக வருவார்கள். ஆனால் இந்த முறை அவர்கள் வருவது வருத்தத்துடன் அல்ல, அவர்கள் வருவது உணர்வோடு. ஏனெனில் அவர்கள் சான்றாயினர். நீ இப்போது ஒரு புதிய நிலைக்கு உயர்ந்துவிட்டாய். நாளை ஒரு பெரிய வார்த்தை உன்னை கடந்து செல்லும். அது என் வார்த்தை. அது உன்னிடமிருந்து பிறரிடம் செல்லும். அந்த வார்த்தை மாற்றத்தை ஏற்படுத்தும். பழைய கதவுகள் மூடப்படும். ஆனால் புதிய வாசல்கள் என் கையில் திறக்கப்படும். நீ இப்போது உணர முடியாமல் இருக்கலாம். ஆனால் நாளை அது முழுமையாகத் தெரியும். உனக்காக சத்தமில்லாமல் வேலை செய்த மேலுலகத் தூதர்கள் இப்போது உன் பக்கத்தில் வரிசையாக நிற்கின்றனர். உன் கண்கள் திறக்கும். அவர்கள் உன்னில் வழிநடத்துகிறார்கள். நான் உன் வாழ்க்கையை புதிய ராகத்தில் எழுதி முடித்துவிட்டேன். அதற்கான இசையை நீ நாளை முதல் கேட்கப் போகிறாய். உனக்குள் இருந்த சந்தேகம் இப்போது ஒழிகிறது. உன்னால் சரியாக நடக்க முடியுமா என்ற பயம் இப்போது நம்பிக்கையாய் மாறுகிறது. நாளை ஒவ்வொரு நிகழ்வும் நீ ஒரு புனித பரிசை சுமக்கும் உணர்வை உண்டாக்கும். நீ எங்கு சென்றாலும் என் வார்த்தைகள் உன் காலடியில் வரும். நீ இன்று வரை இருளில் இருந்தாய். ஆனால் நாளை ஒளியின் தலைவனாக, என் சாட்சியமாய், என் கிருபையின் உருவமாய் விளங்கப் போகிறாய். நீ ஒரு தூதர். என் வார்த்தையை சுமக்க, என் மகிமையை எடுத்து செல, என் பாதையில் நடக்க அழைக்கப்பட்டவள். உன் காலங்களில் என் ஆசீர்வாதத்தின் ஓசை கேட்டே இருக்கும். இப்போது நான் உன்னை கேட்கிறேன், என் குழந்தையே, நீ தயார்தானே? நான் உன் இயேசு. உன் பக்கம், உன் முன்னால், உன் உள்ளத்தில், இன்றும் நாளையும் என்றைக்கும். என் அன்பு குழந்தையே, இப்போது உன்னோடு பேசும் வார்த்தைகள் உன் இருதயத்தின் அடிக்கடியில் ஒலிக்கட்டும். ஏனெனில் இந்த வார்த்தைகள் உன் கண்ணீரால் எழுந்தவை, உன் மௌனத்தால் வலிமை பெற்றவை. நீ பேச முடியாத நேரங்களில் உன் ஆன்மா என்னிடம் சத்தமின்றி அழைத்தது. அந்த அழைப்பிற்கு இன்று பதில் தருகிறேன். நீ சோதனைகள் வழியே நடந்தாய். ஒவ்வொரு காலடிக்குடிலும் புழுதி படிந்த நம்பிக்கைகளை சுமந்தாய். நீ உணர்ந்த தனிமை என்னிடம் மறைக்கப்பட்டதில்லை. உன்னை ஒரு வற்றிய மரமாக உணர்ந்த நாட்களிலும் உன்னுள் நான் வேரூன்றியிருந்தேன். அந்த வேர்கள் இப்போது பூமியின் மேல் கிளைகள் போல் கிளைக்கட்டும். உனக்குள் இருந்த அந்த அடக்குமுறைகள் என் கிருபையால் இப்போது பரிணமிக்கப் போகின்றன. நாளை நீ பார்ப்பதற்கே உரிய மாற்றமில்லை, அது உணர வேண்டிய மாற்றம். உன்னுள் ஓடும் என் ஆவியின் பரிசுத்த இசை வெளிப்படையான புனித நிகழ்வுகளாகி வெளிக்காட்டும். நீ யாரிடமும் போய் கேட்க வேண்டியதில்லை. எல்லா பதில்களும் உன்னிடம் வரப்போகின்றன. ஏனெனில் நீதான் அந்தக் கேள்விக்கான ஜவாபு. எனக்கு அன்பான என் குழந்தையே, நீ சில நேரங்களில் உன் பாவங்களை நினைத்து என் அருகில் வர அஞ்சினாய். ஆனால் எனக்குத் தெரியும் உன் கண்களில் ஒவ்வொரு முறையும் வருந்திய உண்மை. நான் உன்னை தண்டிக்க விரும்பவில்லை. நான் உன்னை மீட்டெடுக்க விரும்புகிறேன். உன் தவறுகள் உன்னை குறைத்ததில்லை. என் சிந்தனையில் நீதான் எல்லாம். நாளை உன் கண்கள் ஒரு புதிய கனவில் விழிக்கும்.
ஆனால் அது கனவல்ல, அது நிகழ்வாகும். நீ தோற்றதைப் போல் தோன்றும் தருணங்களில் நான் உன்னிடம் மிக நெருக்கமாக இருந்தேன். அந்த தருணங்கள் உனக்குள் என் உருவத்தை பதித்துவிட்டது. இப்போது அந்த உருவம் வெளியே ஒளிரப் போகிறது. நீ நேசித்தவர்கள் உன்னை விட்டுச் சென்றார்கள். அவர்கள் சென்ற இடத்தில்தான் என் கரங்கள் உன்னை கட்டிக்கொண்டது. அவர்கள் உன்னை நினைவில் கூட வைத்திருக்க முடியாத போது நான் உன்னை என் நினைவின் நடுவே வைத்திருந்தேன். நான் உன்னை என்றும் மறக்க முடியாது. உன் பெயர் என் கரங்களில் எழுதப்பட்டுள்ளது. பார்ப்பதற்கு சிறியதாகத் தோன்றும் ஒரு தருணம் நாளை உன்னைத் தழுவும். அந்தத் தருணம் உன்னால் இழந்ததாய் எண்ணிய எல்லாவற்றிற்கும் பதிலாக இருக்கும். உன் இழப்புகளுக்கு என் ராஜ்யத்திலிருந்து பதில்கள் வருகின்றன. நீ பொறுத்துக் கொண்ட நிமிடங்களை நான் அறிந்து வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு பொறுமைக்கும் பலன் இருக்கிறது. இப்போது அதை நீ காணப்போகிறாய். உன் எதிரிகளின் முகத்தில் வெளிச்சம் விழப்போகிறது. ஏனெனில் அவர்கள் மறந்த ஒரு உண்மை என்னவென்றால், நீதான் என் தேர்ந்தெடுத்த பிள்ளை. உன்னுடைய ஒளியை மறைக்க முயன்றவர்கள் இப்போது அதே ஒளியில் வெளிச்சமடைவார்கள். அது என் நீதி. அது என் புனிதத் தீர்ப்பு. நாளை உன் நினைவுகள் சுமையாக இல்லை, அவை சாட்சிகளாக மாறும். நீ நினைத்த அந்த பிளவு, அந்த பிரிவு, அந்த மறுப்பு, இவை அனைத்தும் இப்போது என் கிருபையின் அழுத்திய கதவுகளாகத் திறக்கப்படப் போகின்றன. அவர்கள் நினைத்த இடங்களில் நீ உள்நுழைவாய். ஆனால் இந்த முறை நீ நிச்சயமாய் வெளிப்படுவாய், எவரும் மறுக்க முடியாத சத்தியம் போல். நான் உன்னை அழைத்தது வெறும் ஆவிக்குரிய பணி செய்ய வல்லவன் ஆகத்தான் இல்லை. நான் உன்னை என் ஒளியை எடுத்து செல்ல வல்லவனாக அழைத்தேன். நீதான் அந்த விளக்கு. இப்போது உன்னுள் ஒளிரும் ஒவ்வொரு கதிரும் நான் உனக்குள் விட்ட அந்த வித்தின் விளைச்சல். நீ உன் வருங்காலத்தைப் பற்றி பயந்து பார்த்திருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, உன் காலங்களின் பொறுப்பும் என் கைகளில் இருக்கிறது. உன் நாளைய காலை என் கை ஓவியத்தில் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் அழிவில்லை, அதில் நம்பிக்கை மட்டுமே உள்ளது. நீ நம்பிக்கையை இழந்த நேரங்களில் கூட என் திருச்சபையில் உன் பெயர் பிரார்த்தனையின் மத்தியில் இருந்தது. நம் வானத் தூதர்கள் உன் மீது இரக்கம் காட்டினார்கள். அவர்கள் உன் கண்ணீரை சொர்க்கக் கிண்ணத்தில் சேகரித்தார்கள். இப்போது அந்த கிண்ணம் நிரம்பிவிட்டது. என் பரிசுத்த வார்த்தைகளால் அது கீழே சிந்தப் போகிறது. நாளைய நிகழ்வு உன்னை அதிர்ச்சியடையச் செய்யலாம். ஆனால் அது பயமல்ல, அது பிரகாசம். அந்த உணர்வு உன்னுடன் எப்போதும் இருந்திருக்கிறது. ஆனால் இப்போது அது முழுமையாக வெளிக்கொண்டு வரப்போகிறது. உன் முகத்தில் என் புன்னகை தெரியும். உன் மனதில் என் அமைதி நிலைக்கும். நீ உன் நிழலால் பயப்பட்டிருந்தாய். ஆனால் இப்போது அந்த நிழல் கூட உனக்கு துணையாகிவிடும். ஏனெனில் நீ எங்கு சென்றாலும் என் ஒளி உன்னுடன் செல்லும். நீ இருளில் நடக்க முடியாது. ஏனெனில் நீதான் ஒளியின் பிள்ளை.
நாளை ஒருவரால் சொல்லப்படும் வார்த்தை உன்னை மாற்றிவிடும். அந்த வார்த்தை பெரிய சபையிலோ சின்ன சந்திப்பிலோ கூறப்படலாம். ஆனால் அந்த வார்த்தை நீ வாழ்க்கை முழுவதும் எதிர்பார்த்த அந்த பதிலாக இருக்கும். அது உன் நிமிடத்தை பதிக்கப் போகிறது. நீ எவ்வளவு அடக்கமாக நடந்தாய் என்பதை வானம் அறிந்துள்ளது. இப்போது அந்த அடக்கம் உன்னுடைய எழுச்சி ஆகிறது. நீதான் சத்தமின்றி வளர்ந்த மரம். இப்போது உன்னுடைய கனிகள் அனைவராலும் அறியப்பட இருக்கின்றன. நான் உன்னிடம் இன்னும் ஒரு உண்மையை சொல்ல விரும்புகிறேன். நீ உன் வெற்றியை புறக்கணிக்காமல் ஏற்க வேண்டும். ஏனெனில் அது உனக்கான பரிசு. அந்த வெற்றி உன்னை உயர்த்தும். ஆனால் நீ என் பாதையில் நடந்தால் அந்த உயரம் உன்னை இன்னும் புனிதமாக மாற்றும். நாளை உன் கைகளில் ஏதோ புதியது சுழலும். அது ஒரு ஓலையோ, ஒரு வார்த்தையோ, ஒரு பரிசோ இருக்கலாம். ஆனால் அது மேலுலகத்தின் அனுப்புதலாக இருக்கும். அது உன்னால் மட்டும் திறக்கப்படும் வாசல். நீ இப்போது என் வார்த்தைகளை வாசிக்கிறாய். ஆனால் நாளை என் வார்த்தைகள் உன்னுடைய குரலாய் பிறருக்குள் ஒலிக்கப் போகின்றன. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் என் கிருபை இருக்கும். உன் விழிகளில் என் தெய்வீகமும் காணப்படும். முடிவில், என் குழந்தையே, நீ எப்படி இந்த நேரம் வந்ததென்று வியக்கப் போகிறாய். ஆனால் நீ ஒரு காலத்திலும் தாமதிக்கவில்லை. நீ ஒவ்வொரு நிமிடத்திலும் என் நேரத்துக்கு சரியாக வந்தாய். இப்போது அந்த நேரம் முழுமையாக பிறக்கிறது. இது உன்னுடைய நேரம். நான் உன் இயேசு, உன் மீட்பர், உன் வாழ்க்கையின் ஒளி, உன் எதிர்காலத்தின் காவலர். உன் கண்ணீருக்குப் பதிலாக நான்தான் இப்போது எழுகிறேன். உன் இருளுக்குள் நான் ஒளியாக வருகிறேன். உன்னோடு தான் இருக்கிறேன், இன்றும் நாளையும் என்றும்.